إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மானம் ஒரு அமானிதம் என்ற தலைப்பின் கீழ் அல்லாஹ்வுடைய போதனைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலையும் நாம் அறிய இருக்கிறோம். மானம் என்றால் அடுத்தவர்களுடைய மானத்தில் விளையாடுவது, உள்ளொன்றும் வைத்து வெளி ஒன்றும் பேசுவது, அவதூறு, புறங்கள், கேலி, நக்கல், அதை பண்ணி அவர்களை சந்தோஷப்படுத்துவதில்லை, சங்கடப்படுத்துவது. சந்தோஷத்துக்காக என்டர்டெயின்மெண்டா சும்மா பேசுவோம் அப்படி இல்லை. ஜாலி என்ற பெயரில் அவர்களை வன்மமான வார்த்தைகள், இல்லாத பொல்லாது என்று சொல்லி அவர்களை மனசங்கடத்துக்கு ஆளாக்கக்கூடியதை பற்றி இஸ்லாம் எந்த அளவுக்கு நமக்கு கண்டிக்கிறது. காட்டமான வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கக்கூடிய வசனங்கள் எல்லாம் திருக்குரானிலும் நபி வழிகளிலும் நிறைந்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நன்மையே பாழாகிவிடும். எந்த அளவுக்கு நம்ம நன்மையை சம்பாதித்து வைத்திருக்கிறோமோ அது எல்லாம் மறுமை நாளில் ஒன்றும் இல்லாமல் ஆகும் அளவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை நாம் அறிய இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க ஒரு சஹாபி, அலா அஹ்பாரக்கும் பில் அஃதலி, இஸ்லாத்தில் சிறந்தது எனக்கு நீங்க ஒண்ணு சொல்லுங்க, சிறந்ததுன்னா என்ன? அவர் நினைச்சு வைத்திருக்கிறார். என்ன மாதிரி சொல்றாருன்னா, மின் தரஜாதி வஸ்ஸலாத்தி வஸ்ஸியாமி, நோன்பு தொழுகை இதை விட சிறப்பா வேணுமா? இதுதான் நம்ம இருக்கிறதுல என்னது ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சிருக்கிறோம், அது கரெக்டு தான்.
ஆனா இதை விட சிறப்பு என்னன்னு என்றால் சதக்கத்தி, தர்மங்கள் இதெல்லாம் இருக்குது, இதை விட எனக்கு வந்து இன்னும் கூட வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. காலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, பலா கால சலாஹு தாத்தில் பனீன இன்ன ஃபசாத, ஃபித்னா பண்ணாதீங்க, குழப்பம் பண்ணாதீங்க, சலாஹ் இணக்கத்தை ஏற்படுத்துங்க, மூட்டி விடாதீங்க. அதான் கெட்ட எண்ணம். கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாதுல்ல. இவ்வளோ நன்மையும் நம்ம சேர்ந்துட்டு சலாத்து, சியாமு, ஜக்காத்து இதெல்லாம் சேர்ந்து போட்டு ஒருத்தவன் இதை செய்தா எப்படி இருக்குது? எது எதிர்புடையுமா இல்லையா? ஏன்னா நன்மையை செய்து அல்லாஹ்க்கு அஞ்சு இதெல்லாம் செய்யறங்கிற, இதெல்லாம் சேர்ந்து போட்டு இதை செய்த என்ன பலன் இருக்கு? பலனே இல்லையே. அந்த பலனை அழிஞ்சு போயிருமே. அதுக்கு பதிலாக செய்யாமல் இருந்துடலாம். அதான் ரிசல்ட். அதுதான் மறுமையில அந்த நன்மை எல்லாம் ஒண்ணு இல்லாம ஆகிவிடும். வெறும் 5 4 காரியத்தை வைத்து மட்டும் சொர்க்கத்திற்கு சென்று வரலாம். அது அடிப்படை. அடிப்படையை அழிச்சிட்டா, அடிப்படையை சேர்ந்தோம், அழிக்கிறதுக்கு உண்டான காரியத்தை இன்னொரு இடத்துல சேர்ந்துட்டா அது இல்லாம ஆயிருமே. உலகத்திலேயே ஒருத்தவன் வந்து பணம் சம்பாதிச்சு பல கோடி வச்சிருக்கிறான், அவனுக்கு மட்டும்தான் வச்சுக்கிறேங்கிறான். அப்ப என்ன பணம் சம்பாதிச்சு புரோஜனம் இருக்கு? உனக்கு மட்டும்தான் அல்லாஹ் தந்தானா, நான் மட்டும்தான் வச்சுக்கிறேன், நான் மட்டும்தான் திம்பேன், யாரும் கேட்கக்கூடாது. இது எப்படி ஏத்துக்கிறோமா உலகம்? ஒருத்தனை அரசாங்கமே ஏத்துக்காத, எனக்கு கொஞ்சம் போடுங்குவான். அப்போ வந்து எதா இருந்தாலும் எப்படின்னா சீரா இருக்கணும். ஒரு நன்மையை சேர்ந்து இன்னொரு தீமையை சேர்ந்து அந்த நன்மைக்கு என்ன கிடையாது, அர்த்தமே கிடையாது. தாய் தந்தையை மதிக்கிறேன்னு ஒருத்தவன் சொன்னா அந்த மதிப்புக்கு உண்டான ரிசல்ட் என்ன? ஒரு பணத்தை தூக்கி வீசிட்டு இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டு போறதா, இல்ல அவங்களுக்கு பணிவிடை செய்யறது, அன்பாக பேசுவது, இணக்கமாக நடப்பதா? பணம் இப்படி தூக்கி போன பணம் தானே அந்த வச்சுக்கோ அப்ப அப்படின்னா அந்த நன்மைக்கு அர்த்தம் இல்லாம. நன்மன் என்பது பரிபூரணமா இருக்கணும். ஒன்னை சேர்ந்து இன்னொன்றை சிதைக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அது இஸ்லாமும் அங்கீகரிக்காது. அப்ப என்ன மாதிரி ஃபசாத தாத்தில் பனீனஹிய ஹாலிக்க, உங்கள் நன்மை எல்லாம் அதை அழித்து விடும் மறுமையில். நீங்கள் நல்லதே தான் இணக்கத்தை ஏற்படுத்துவது, ஃபித்னா செய்யக்கூடாது, ஃபசாது குழப்பம் செய்யக்கூடாது. இதெல்லாம் நன்மை, இதை விட நன்மை, இதை விட ஊக்கப்படுத்தி சொல்றாங்கன்னா அர்த்தம் என்ன? இதை மட்டும் சேர்ந்து பேராதீங்க, இதையும் செய்யுங்க. இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் தீமையை சம்பாதித்தால் வல்ஹாலிக்க, அந்த நன்மை எல்லாம் அழிக்கப்பட்டு விடும், ஒண்ணும் இல்லாம ஆயிடும் என்பதை அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அகு ஹப்பக்கும், எனக்கு விருப்பமான காரியத்தை நான் ஒன்று சொல்லட்டுமா? இலா அக்ரபக்கும், எனக்கு நெருக்கமான காரியத்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில் எனக்கு நெருக்கம்னா கிட்ட போய் உட்கார்ந்துக்கலாம், அதான் நெருக்கம், அக்ரிபு. ஹப்பக்குன்னா விரும்புறது, ரொம்ப விருப்பமான காரியத்தை நீங்க கேட்கறீங்க, அதை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா?
மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் அது உங்களுக்கு நன்மையை தரும். அந்த கியாமத்து நாள்ல தான் பார்க்க போறோம். இன்னைக்கு சேர்ந்த நன்மைகள்லாம் ரிசல்ட் அங்கதான் நமக்கு கிடைக்கும். தியாகம், அர்ப்பணிப்பு எல்லாத்திற்கும். அப்ப அந்த கியாமத்து நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன என்று கேட்டால், அஹாசினத்துக்கும் அஹ்லாக்கன், உங்களிடம் இருக்கும் நற்குணங்களும் அழகிய செயல்களும். கெட்ட செயல் இருந்தா என்கிட்ட நீங்க நெருக்கமாக வர முடியாது. புறம் பேசுவதும் அவதூறு, இதுல நம்மளிடம் மெலிர்ந்து கிடக்குதுல்ல. யாராவது அதை பேசாதவன் சொல்ல முடிய விதிவிலக்கா ஒரு 4-5 தான் தேரும் போல இருக்கு. ஃபித்னா பேசணும் என்றால் கூட்டம் கூடி பேசுவதற்கு தயாரா இருக்காங்க. அடுத்தவர்களுடைய மாமிசத்தை திங்குவதற்கு தயாரா இருக்கிறாங்க. அதற்கு மட்டும் கச்சை கட்டி கொண்டு முன்னணியில வந்து நிற்பாங்க. நல்லா இருக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி. நல்லதை பேசுவோம், சத்தியத்தை பேசுவோம்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் டைம் வேலை இருக்குங்க. இந்த மாதிரி உலக விஷயத்தையும் அவதூறுகளையும் அபத்தங்களையும் பேசுறதா இருந்ததுன்னா நல்ல காது குளிர கேட்கறாங்க. நடக்குதா இல்லையா? அப்போ லைவ்லையும் அப்படிதான் இருக்கு. தொலைக்காட்சிகள் எதை பார்த்தாலும் அதையெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவாங்க இணையதளத்துல. அப்ப அந்த அளவுக்கு மலிந்திருக்கு. இதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அதை விட்டு நம்ம டக்குன்னு அகன்று போயிடணும். என்ன போய் தேவையில்லாத பேச்சு, இதை கொஞ்சம் நிறுத்திக்கிறீங்க, வேற பேசுறதுக்கு பேச்சு இல்லையா, கருத்து இல்லையா என்று கேட்கணும். அப்ப இந்த மாதிரி செயலுக்குரியவங்க தான் அக்ரபீன், நெருக்கமாக இருக்க முடியும், நற்பண்களும் நல்குணங்களும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒரு முஸ்லீம் எப்படி இருக்கணும் என்றால், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிமு, ஒரு முஸ்லீமுக்கு சகோதரனாக இருக்கணும். லா எதுலமுஹு வலா யுஸ்லிமுஹு வமன் கான ஃபீ ஹாஜத, ஒரு மூமினுடைய ஹாஜத்தை முடிந்த அளவுக்கு நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கணும். அநீதி இழைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அவனுக்கு வந்து அநீதி இழைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது. ஃபி ஹாஜத், அவனிடம் தேவையை நீங்கள் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கணும். அவதூறு பண்ணுவராகவும் துன்பம் செய்யக்கூடியவனாகவும். வக்கர்ரபல் யௌமல் கியாமா, இதெல்லாம் செய்யக்கூடியவன் கியாமத்து நாளில் ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுவான். அந்த நன்மை எல்லாம் என்ன செய்திரும், அழிந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது போக இன்னும் சொல்றாங்க, வசர்ரவு முஸ்லிமன் வசத்ரஹுல் சத்ரல்லாஹு யௌமல் கியாமா, கியாம நாள்ல அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான், ஒரு முஸ்லிம்களின் குறையை நீங்கள் மறைத்தால் அல்லாஹ் உங்களுடைய ஹிஜாப் போட்டு உங்க குறையையும் மறைத்து விடுவான். மன்னித்தால் மன்னித்து விடுவான், மறைத்தால் மறைத்து விடுவான். ஒரு மூமினுடைய குறையை நோண்டி நோண்டி ஆராயாதீர்கள் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிடுறாங்க. அப்ப இதெல்லாம் அதோட சேர்ந்தது தானே. சொல்ல விருப்பம் இல்லை என்றாலும் என்ன செய்யக்கூடாது, அதை நோண்டி அவர்களும் என்ன செய்ய படாத பாடு படுத்தி விடக்கூடாது என்பதை வந்து எச்சரிக்கிறாங்க. இறுதி பேருரையில சில செய்திகள்ல ஒரே ஒரு செய்தி என்னன்னு கேட்டேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அம்வாலக்கும் வஅராதுக்கும் அலைக்கும், நீங்கள் அடுத்தவர்களுடைய மான மரியாதையோட விளையாடாதீர்கள்.
நீங்கள் எப்படி இந்த ஹரத்தை கண்ணியப்படுத்துகிறீர்களோ அதே போல் அடுத்தவர்களுடைய அராத், அவர்களுடைய மானத்தை நீங்கள் கேலிக்கூத்தாக ஆக்கிவிடாதீர்கள் என்று எச்சரிக்கை பண்றாங்க. அவங்க மானத்தோட அசிங்கப்படுத்தி விடாதீர்கள். நீங்கள் இந்த ஹரத்தை மதிக்கிறா இருந்தால் அடுத்தவர்களுடைய மானத்தை நீங்கள் மதிக்கணும் என்று எச்சரிக்கையாக சொல்கிறார்கள். அப்ப நாம எப்படி இருக்கிறோம்? அடுத்தவர்களுடைய மான மரியாதையோட விளையாடுவதிலும் கேலி செய்வதிலையும் கிண்டல் அடிப்பதிலையும் கெக்களிட்டு சிரிப்பதிலையும் ஆளாட்டி ஒருத்தன் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருமே அதுல அதிக மேஜரான அதிகமான மக்கள் இப்படிதான் இருக்கிறோம். இதை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக வைத்திருக்கிறோம். இப்படி பேசுறதுக்குன்னு ஒரு கூட்டம், இதுக்கு தான் வாங்குவான், டீ காப்பிலாம் கொடுத்து உட்கார்ந்து அரட்டை அடித்து அடுத்தவர்களுடைய நோயினை படுத்தி எப்படி நோயினை படுத்தலாம் என்று சிந்திப்பான். இப்படி பரப்பி விடு, இப்படி போட்டு விடு, அதுக்கே ஒரு டைரக்ஷன் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. ஏன் நீ அப்படி சொன்ன இப்படி சொல்லலாமே, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, நல்லெண்ணம் கொள் அப்படி சொல்லுவாங்களா? அப்படி சொன்னா அவனை பைத்தியக்காரங்குவாங்க, பைத்தியம் இழிச்சவனா இருக்கான் அப்படின்னு. இது சிரிக்கணும் எல்லாரும் கடந்து. அவன் தான் வந்து ஜாலி பார்ட்டி சூப்பர் ஆளு அப்படிங்க. இதெல்லாம் செய்யாதன்னு சொன்னா அவனை பார்த்தா எப்படி தெரியுது? ஒரு ஏளானமா தெரியுது, பைத்தியக்காரன் போல தெரியுது என்ற காட்சியை பார்க்கணும். அதாவது நல்லதை செய்வது சிக்கலான முறையில கொண்டு போய் விடுறான். ஓஹோ இவன் இழிச்சவனா, இதோ திருக்க அப்படிங்கிற அளவுக்கு சில இடங்களில் இருக்கிறது, மிகைத்து போய் நிக்குது. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லெண்ணம் கொள்ளுங்கள். வ ஈயாக்கும் ஃபதன்ன ஃப இன்னல் தன்ன அக்தபல் ஹதீஸ். நீங்கள் பிறரிடம் நல்லெண்ணம் கொள்ளுங்கள். ஒரு வீட்டுல இருந்து போயிட்டு வர்றாரு, நல்லெண்ணம் கொள்ளணும். உள்ள போறான், எதுக்கு போறான், இந்த மாதிரி கொண்டு போக கூடாது. இந்த மாதிரி போனா பல பேரை கேட்க வேண்டியது இருக்கு, எதுக்கு இந்த சந்தில இருந்து வர்றான், இவனுங்க வேலை இல்லையே. இப்படி வந்து ஒரு கெட்ட எண்ணம் கொள்ளக்கூடாது, நல்லெண்ணம் கொள்ளுங்களேன். ஏன் நல்லெண்ணம் கொள்றதுக்கு எல்லாத்துலயும் கெட்ட எண்ணம் கொண்டா அப்படியே போக்கஸ் ஆயிருமே. எந்த வேலைக்கும் எங்கேயும் யாரும் போவாங்க. உங்ககிட்ட பஞ்சாயத்து வந்துச்சா, நீங்க பஞ்சாயத்து பண்ணி இவங்களை பாருங்க, உங்ககிட்ட வந்து நாட்டாம வந்தாங்களா, இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி ஊரை வந்து உளவு பார்க்கிற வேலையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபும் உமர் ஆட்சி காலத்துல வந்து ரோந்து பணி போச்சுல ஒரு வீட்டுல உள்ள உட்காந்து மதுபானம் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள மதுபானம் தான் அருந்துறாங்கிறது அவங்க சந்தேகம். உடனே உமர் ரலியல்லாஹு ஒட்டச்சி உள்ள போய் பாத்திரலாமான்னு கேட்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் வசனத்தை எடுத்து சொல்றாங்க. உள்ள நடக்கிறத ஊகமா அப்படி எப்படி பார்க்க முடியும்? ஊகம் செய்வது நமக்கு குற்றம் அல்லவா, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு நிக்கிறாங்க. ஆட்சி காலத்துல நினைச்சா ஒட்டச்சி உள்ள போயிடலாம். ஏன்னா உள்ள நடக்கு ஒரு பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை உள்ளுக்குள்ளோட முடிஞ்சிட்டு நாலு செவத்துக்குள்ள முடிஞ்சிட்டுனா பிரச்சனை. ரோட்டுக்கு வந்தாதான் அவன் கேட்பான். ரோட்டுக்கு வந்துருச்சு, ரோட்டுக்கு வந்தா கேட்கத்தானே செய்வான், வீதியில வந்துருது இல்ல. அவன் உள்ள இருக்கிறத வந்து கண்ணக்கோள் போட்டு பாக்குறது, ஆராய்ச்சி பண்றது நம்ம வேலையாது.
எல்லாம் அல்லாஹ்வுடைய வேலையா, அது அவனுக்கும் அங்க நடந்துட்டுல இருக்குது. அப்ப இந்த மாதிரி அதிக பிரசங்கத்தன வேலையெல்லாம் செய்யக்கூடாது, அது பாவம். நீங்க எப்படி கெட்ட எண்ணம் கொள்ளலாம்? அது பொய்ன்னு வேற சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அக்தபல் ஹதீஸ், நீங்கள் கெட்ட எண்ணம் கொள்கிறீர்கள், கெட்டெண்ணம் கொள்வதும் அந்த பேச்சும் மிகவும் கெட்டது. வலா தஜஸ்ஸசு வலா தஹஸ்ஸசு வலா தபாகது வலா கனு இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக இருங்கள், பொய்யாக நீங்கள் குற்றங்களை பொய் என்று கற்பனையோட ஆராயாதீர்கள், ஆராய்ந்து ஆராய்ந்து கேட்காதீர்கள், ஒருவரை ஒருவரை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஆயிரம் பிரச்சனை இருக்கு, இப்படி போய் பார்க்கறதுனாலே பகை வந்துருமா? உனக்கு என்ன வேலை இருக்கு, உங்ககிட்டயா கொண்டு வந்தான் பிரச்சனையா? உங்ககிட்ட கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து அடுக்கலானா பஞ்சாயத்து வச்சு என்னைய வந்து சீர்படுத்தி விடுங்கன்னு, சலகு பண்ணுங்க, இணக்கம் பண்ணுங்கன்னு உங்க கொண்டு வந்தானா? அப்ப இந்த மாதிரி உள்ள போய் உள்ள போறதும் தப்பு, உள்ள யூகிச்சு வெளியே நின்று புறம் பேசுவதும் தப்பு. அது அடுத்த இதுல பார்க்குவோம். அது தேவையில்லாத டிபார்ட்மெண்ட்ல. அப்ப அதை கவனத்துல வைத்துக் கொள்ளணும். அப்ப வண்ண யூகிக்கிறது, திட்டவட்டமா தெரிஞ்சா பேசலாம். யூகிக்கிறது, யூகிச்சு அதை உட்கார்ந்து பரபரப்பான முறையில தலைப்பு செய்தி மாதிரி பேசுவது, அப்ப அது வந்து பயங்கரமானது, பொய்ன்னு வேற சொல்றேன். அந்த மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல நீங்கள் யூகம் பண்ணி அடுத்தவர்களுடைய மான மரியாதையை நாசம் செய்து விடாதீர்கள். அதனால் உங்க நன்மையை நீங்கள் இழக்க நேரிடும் மறுமையில். இப்படியே ஒரு கெட்ட எண்ணம் பூரா ஒரு மனிதனுக்கு ஊடுருவி உள்ளத்துல இருந்தா என்னத்துக்கு ஆவறது? ஒரு குடும்பம் தான் நல்லா இருக்குமா? ஒரு கூட்டம் தான் நல்லா இருக்குமா? ஒவ்வொன்றுக்கும் ஊகம் பண்றதுக்கு வேணாம். ஏன் இஞ்சி போனான், ஏன் இவன் வந்தான் அப்படின்னா, அப்ப நல்லது கொள்ளணும், அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கெட்ட எண்ணத்துக்கும் நல்ல எண்ணத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? நல்லதா நினைக்கிறது நல்லது, எல்லாத்தையும் கெட்டதா பாக்குறது, ஏன் வந்தான், ஏதோ ஒரு விஷயம் இருக்குமோ, சந்தேகம் கொள்றது, யூகிக்கிறது, இப்படியே வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, போய் விட்டுறக்கூடாது. இது ஒரு வசுவாசி நோயில கொண்டு விட்டுரும். சைத்தானுக்கு இது ஒண்ணு போதும். அப்புறம் பொண்டாட்டியை கூட சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவான், ஏன் கடைக்கு போயிட்டு 2 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி. இப்படியே வந்து என்ன செஞ்சிருவோம், குடும்ப சந்தோஷம் கூட தொலைந்து விடும். அதனால ஒரு பேசிக்கோட என்ன செய்யணும், பார்த்து கொள்ளணும். ரொம்ப என்ன செய்யக்கூடாது, உள்ள போகக்கூடாது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் ஆவான். இரையச்சம் எங்க தெரியுமா இருக்குது? உள்ளத்தை அடிக்கிறாங்க, இங்க இருக்கிறது. 3 தடவை சொல்றாங்க திரும்ப திரும்ப, மர்றத்தை நீ மர்றத்தை நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரையச்சம் என்பது இங்க இருக்குது. அடுத்தவர்களை இழிவுபடுத்த அடிச்சு அடிச்சு பேசுறாங்க. முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், இழிவுபடுத்துவீர்களா? இழிவுபடுத்தாதீர்கள். இரையச்சம் என்பது உள்ளே இருக்கிறது. இதயத்தை காட்டி 3 முறை சுட்டி காட்டி பேசினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தவர்களை மட்டப்படுத்தாதீர்கள். வ யுசீரு வ சத்ரிஹு வ சலாச மர்ரத வ யஹ்சபு வ அம்ரிஹி, அந்த கட்டளையை திரும்ப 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 சொன்னார்கள் என்று சொல்ற அளவுக்கு இருக்கிறது. அடுத்தவரை மட்டப்படுத்தாதீர்கள், கேவலப்படுத்தாதீர்கள், அநீதி இழைக்காதீர்கள், சகோதரனாக எண்ணுங்கள். வ தன்னு, கெட்ட எண்ணம் கொள்ளாதீர்கள், யூகிக்காதீர்கள்.
இப்படி கட்டளைக்கு மேல கட்டளைக்கு மேல கட்டளை. அப்ப இது ஒரு மூமினுக்கு எப்படிப்பட்ட செயல்? படுபாதகமான செயல். ஒரு மூமின் அஞ்சும் அல்லாவை அஞ்சக்கூடியவனா இருந்தா பயப்படணும். இது நமக்கு வேண்டாம்பா, ஒரு யூகம், ஒரு ஊகமா நான் அதில் நுழைய விரும்பல அப்படின்னு சொல்லி வெளியே வர்றது நம்ம ஈமானுக்கு நல்லதா, இல்ல அதுல போய் மண்டையை போட்டு குழப்பி குட்டையை குழப்பி கூட கொஞ்சம் குழம்புறது சிறந்ததா? ரெண்டுல எது சிறந்தது? ஈமானுக்கு நல்லது, மனநிலைக்கு நல்லது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த அளவுக்கு நமக்கு என்ன இருக்கு, இந்த சட்டங்கள் நமக்கு வகுக்கப்பட்டு இருக்கிறது. புறத்துக்கெல்லாம் இப்படியெல்லாம் எந்த ஒரு சமூகத்திலையுமே சொல்லப்படாது. என்ன வேணாலும் கேளிக்கை செய்யுங்க, ஜாலியா இருங்கன்னு தான். நமக்கு அதுக்கு கூட ஒரு கண்ட்ரோல் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிருக்கிறாங்க, சிரிக்க வைக்கவும் சேர்ந்திருக்காங்க. அந்த ஒரு எல்கைக்கு உட்பட்டு அது அடுத்தவர்களை நோகடிச்சு, அடுத்தவர்களுடைய ஊனத்தை நோகடிச்சு, ஒரு நிறத்தை நிறம் கருப்பா இருக்கிறான், மூக்கு பெருசா இருக்கு, இப்படி குறை சொல்லி அவனுக்கு பொண்டாட்டிக்கு என்ன சண்டை, அவனுக்கு இதே வேலை, இப்படி இந்த உலக கதை என்னெல்லாம் பேசுவோம், நாம் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி சொல்லி சொல்லி சிரிச்சு சிலாகித்து பேசுவதுதான் மாபாதக செயல். சாதாரணமா பேசுவோம், சாதாரணமா ஜாலியா பேசிட்டு இருப்பது என்னது கிடையாது. அது வந்து அந்த குற்றத்துல வராது. சின்னதா பேசிக்கிடுவோம், என்னப்பா இப்படி இப்படின்னு. அது குற்றத்துல அடுத்தவரை நோவு கடிக்கிறது, அடுத்தவங்களுடைய குடும்பத்தை உள்ள கொண்டு வர்றது, அடுத்தவங்களை கொண்டு வந்து சிலாகித்து பேசுறது தான் மாபாதக செயல். மறுமை நாள்ல வந்து ஒவ்வொரு கூட்டமா வரும். எப்படியெல்லாம் வருவார்கள் என்றால், முஃப்லிஸ், உண்மையான போண்டியானவன் யார் என்றால், உண்மையான போண்டி, ஒண்ணும் இல்லாமல் போனவன் யார் என்றால், ஒவ்வொரு வருவார்கள். யஅதி யௌமல் கியாமா, கியாம நாளில் வருவார்கள். பி ஸலாத்தி வ சியாமி வ ஜக்காத்தி வ யஅதி கதுசதன் ஹாதா வ கதஃபா, இவ்வளோ நன்மையும் கொண்டு வந்து நிற்பார்கள். நின்ன உடனே நன்மை அவர் சொர்க்கம் மாதிரி வந்து நிற்பார். ஒருத்தன் இருந்தாலும் எந்திப்பான். வாக்கல மாலை, இவன் தான் என் பொருளாதாரத்தை வாங்கி ஏமாத்தினான் அப்படின்னு ஒருத்தன் கோரிக்கை வைப்பான். மாலை ஏமாத்தினான். வ சஃபக வ தாம, இவன் தான் என்னை கொலை செய்தான், இரத்தத்தை எடுத்தான். வதரப, இவன் தான் என்னை அடித்தான். ஹாதா ஃபயஅத ஹாதா ஹசனா, இவன் தான் என்னை கெட்ட வார்த்தையில் பேசினான், என்னை நோகடித்தான். ஒவ்வொருத்தரும் எஞ்சி நிற்கிறாங்க பாருங்க, எல்லாம் வந்துடும். உடனே அல்லாஹ் என்ன செய்வான்? அப்படியா அந்த நன்மை எல்லாம் அவர் எடுத்து கொடுத்து இவனுடைய நிலைமை என்னாகும்? முஃப்லீஸ், அந்த நன்மையை சுமந்து வந்தவர் போண்டியாகி விடுவார். முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்வுக்காக செய்த நன்மை எல்லாம் நமக்கு புழுதி மண்ணு மாதிரி பறந்து போய்விடும். அப்ப செய்ததுல என்ன பலன் இருக்கு? இதை உளுந்து உளுந்து ஜும்மாக்கு வர்றோம், கரெக்டான முறையில தொழுகிறோம், இதெல்லாம் இல்லாம போயிருமே.
அதுக்காக தொழுவையில்லைன்னு அர்த்தம் கிடையாது. இதை சேமித்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் அர்த்தம். இதெல்லாம் நாசம் செய்து விடக்கூடாது, நம்ம விட வந்து லாஸ் ஆகி விடக்கூடாது. எப்படி பொருளாதாரத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து தானே வச்சிருக்கிறோம், கண்டிப்பாக பாதுகாப்பாங்க. அதுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குன்னே பீரோ வாங்குவான், கட்டிலு வாங்குவான், பேங்கில் போடுவான், எங்க எங்க வைக்கணும், எப்படி எப்படி வைக்கணும், எப்ப மறைத்து வைக்கணும், எல்லா சித்து விளையாட்டுகளையும் கணக்கச்சிதமா படிச்சு வச்சிருப்போம். அப்பாவி மாதிரி இருந்தாலும் தெரியும். இது மட்டும் உங்களுக்கு கேர்லெஸ்ஸா இருப்பீங்களா மக்கள்? அப்போ இந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யறோம், மக்கள் கேர்லெஸ்ஸா இருக்கும் அந்த விஷயத்துல. இதில் போன்ல வேற அப்படியே அப்படி ஆயிட்டானோ அப்படின்னு சொல்லி அதுல வேற சந்தோஷமா கேட்கறான். இப்போ வாட்ஸ்அப்ல இப்பதான் பார்த்தேன், நான் ஃபார்வேர்ட் பண்ணி விடுறேன், இன்னும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி 100 பேருக்கு அவதூறு செய்தியை அது பாட்டில் அடிச்சு விடுறான். அது அவனுக்கு பாவத்துல போய் தானே சேரும். முன்னாடியாவது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட பேசிடுவான், ஃபார்வேர்ட் பண்ணி விட்டா அப்போ ஒரு அவதூறான செய்தி வருது, ஆகா இதை நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி டிலீட் பண்ணி விட்டுறலாம்ல. அப்ப அதை என்ன செய்யறோம், அனுப்பி விடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுவும் பயங்கரமான என்ன செய்யும், பாவத்துல கொண்டு போய் விட்டுரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை வந்து கடந்து போறாங்க. எந்த கபர் என்றால் பில் ஹியாத்தானி, ஹியாத்தானிங்கிற ஒரு தோட்டத்தை கடந்து போறாங்க. பக்கத்துல வந்து கபர் இருக்கு. அல் மதீனத்தை அல் அவ் மக்கத்தை, அது மக்காவா மதீனாவா என்பது சஹாபியுடைய அறிவிப்புல கவனம் இல்லை. ஆனா போறாங்க, அதை கடந்து போறாங்க. சமிய சௌத்த இன்சானைனி, அங்க ரெண்டு மனிதனுக்கு வேதனை செய்யப்படுகிறது. யு அத்தபானி, ரெண்டு பேருக்கு வேதனை செய்யப்படுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தெரியும், சரிங்களா? அவங்களுக்கு வஹி மூலியமா அல்லாஹ் காட்டி கொடுப்பான். வேதனை செய்த உடனே ஃபி குபூரிஹிமா, அந்த அந்த குபுரு, அந்த கபர்ஸ்தான் கிட்ட போறாங்க, அடக்கசனம் கிட்ட என்ன செய்யறாங்க போறாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, யு அத்தபானி வமா யு அத்தபானி ஃபி கபீரா, இவங்க ரெண்டு பேருக்கு வேதனை செய்யப்படுது, ஆனா கபீரா பெரிய பாவம் ஒண்ணும் இல்ல. அப்ப என்ன செய்தாங்க அப்படின்னு சொல்ல, சும்மா கால பலாக்கான அகதுகுமா, அந்த ரெண்டு பேரும் செய்த பாவம் என்னவென்றால் எஸ்தரியு மின் பௌலிஹி, பௌலிகினா சிறுநீர் கழிப்பது, நடப்பாதையில் மனிதர்கள் நடமாட பகுதியில் சிறுநீர் கழித்தார்கள். அதுபோக என்ன செய்தார்களாம், வகான அஹ்ரு, புறம் பேசினார்கள், இதற்குத்தான் அந்த தண்டனை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அங்க போயிட்டு ஒரு நகல் பேரிச்சம்பழம் மாதிரி ஒரு கட்டையை வந்து நட்டி வச்சுட்டு வர்றாங்க. பெரிய ஹதீஸ். ஆனா இதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம வந்து கபூர்ல வந்து செடியை நட்ட வைக்கிறோம், வேப்ப மரம் ஏதாவது இருந்தா. அது வந்து அந்த ஹதீஸ்ல என்ன வரும்னு கேட்டா, இதை நட்டி வைத்தால் அதுல அந்த மரம் வந்து கரிஞ்சி அந்த இலைகள் உழுற வரைக்கும் அவருக்கு வேதனை குறையும். கபூர்ல வேதனை நடக்கிறது நமக்கு தெரியாது, சரிங்களா? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அறிவிச்சு கொடுக்கப்பட்டது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னாருக்கு வேதனை நடக்கும் இன்னாருக்கு நடக்காதுன்னு நம்ம தீர்மானிக்கிற ஆற்றலும் கிடையாது, நமக்கு தெரியவும் செய்யாது. ஆனா இந்த நபிமொழியை வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு என்ன செய்வாங்க, ஒரு செடியை எடுத்து நட்டி வைப்பாங்க. இப்போ அரபு நாடுகள்ல செடிலாம் வைக்க மாட்டான், அவன் ஒரு கல்லை வச்சுட்டு போயிடுவான். ஏன்னா அங்கே செடியே கிடையாது. அதனால அதை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதையும் கூடுதலா என்ன செஞ்சிடணும், தெரிஞ்சுக்கிறோம். ஆனா தண்டனை எதுக்கு? புறம் பேசுனதுக்கு. புறம் பேசுனதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வஹி மூலியமா எடுத்து காட்டுறான். உள்ள இந்த மாதிரி ஒரு வேதனை நடந்துகிட்டு இருக்கு, முஸ்லீமா இருக்கிற ஆள் தான். அதனாலதானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மரத்தை வச்சுட்டு போறாங்க. குஃபாரா இருந்தா வைக்க மாட்டாங்களா? குஃபாரா இருந்தா தான் கிட்டே போகக்கூடாது. அப்போ ஒரு மூமினா இருந்தே ஒருத்தருக்கு இந்த மாதிரி வேதனை நடக்குன்னா இதெல்லாம் நமக்கு ஏன் எடுத்து காட்டப்படுகிறது? இந்த மாதிரி செய்துடாதீங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய மான மரியாதையோட விளையாடாதீங்க, வேலையை பார்த்துட்டு போங்கிற கருத்து இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வேதனையை நமக்கு என்னது சுட்டி காட்டப்படுகிறது, ஆதாரபூர்வமான நபிமொழி. இன்னொரு செய்தியை பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்லயே கட்டளை எடுக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு, நீங்கள் விலகி கொள்ளுங்கள், கசீரன் அதிகமான ஊகத்தை விட்டு விலகி கொள்ளுங்கள். அப்ப அதிகமா ஊகம் கொள்வாங்கிறது வந்துருது. இஸ்ம, அதிகமான ஊகங்கள் இஸ்மு பாவத்தில் கொண்டு போய் உங்களை விட்டுவிடும். அப்போ அதிகமா போட்டு அதை கற்பனை பண்ணிட்டு அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ நினைக்கக்கூடாது. ஒரு மனுஷன் ஒரு ஒண்ணுல டவுட் போடலாம், ஓ இருந்தா இருக்கலாம். அப்ப கசீரன் வேற வார்த்தையை சொல்றான், அதிகமான பாவம் உங்களுக்கு எங்க போய் விட்டுரும்? பாவத்தில் கொண்டு போய் விட்டுரும். வலா தஜஸ்ஸசு வலா பஅஸ பஅதுக்கும் பஅதன், இது பாவமாகும். ஒருத்தரை ஒருத்தரை பஅதுக்கும் அலா பஅது, துருவி துருவி என்ன செய்யாதீர்கள், ஆராயாதீர்கள். இதெல்லாம் ஹதீஸ்ல வந்த விளக்கங்களை பார்த்தோம். அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கத்தை பார்த்துட்டு இருந்தோம், நேரடி வசனமே. அப்ப துருவி துருவி என்ன செய்யாதீர்கள், நீங்கள் ஆராயாதீர்கள். யுஹிப்பு அஹதுக்கும் அன் யகுலு லஹம அஹி, இப்படி ஆராயக்கூடியது எதற்கு சமம் தெரியுமா? அஹி மைத்தன், சகோதரனின் அந்த மாமிசத்தை திங்குவதற்கு சமம். கண்டிப்பா ஆடு மாடு தான் சாப்பிடுவோம், மனுஷத்தை நாம் திங்க மாட்டோம். ஆனா அல்லாஹ் எதற்கு உதாரணமா காட்டுறான்? மனித இனம் அஹு, அது கூட ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை நீ திங்குவியா? திங்க மாட்ட. என்ன செய்வ? நீ அதை வெறுப்பாய், அசிங்க அப்படிங்குவான். வெறுக்கத்தானே செய்வ. அப்போ வெறுக்கக்கூடிய ஒரு காட்சி, ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டி இதை நீ செய்யாத என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையை போடுகிறான். ஆனால் ஒரு மூமின் எழுதுறான், துணிஞ்சு இதை நான் செய்வேன், துணிஞ்சு செய்வேன், அறியாமையும் செய்யறான், அறிஞ்சையும் செய்யறான். இதை வந்து பெரிய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி பாடமாக எடுக்கணும். அடுத்தன நோவினைப்படுத்துறதை கூட பாடம் எடுத்து புரிய வைக்கணுமா? நீ பேசுறது சங்கடப்படுங்கிறதுக்கு ஒரு கிளாஸ், தனியா கிளாஸ் இருக்குதா?
அப்ப இதை செய்யாதீர்கள்ங்கிற அளவுக்கு கடுமையான கட்டளையை அல்லாஹ் சொல்றான். வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மக்களாக இருக்கணும். நம்ம நன்மையை பாதுகாத்து வைக்கக்கூடிய மக்களாகவும், அடுத்தவர்களுடைய மானத்தை பேணி அந்த விஷயத்தில் நம்மமானம் போல் நமக்கு தேவையில்லை என்று உணர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்ல நேசன் உங்களையும் என்னையும் அல்லாஹ் வாக்கியார் புரிவான் என்று சொல்லி முதல் உரையை நிறைவு. அன்புக்குரியவர்களே, அப்போ இந்த புறம் பேசுவதை தான் நம்ம என்ன செய்யணும், இவ்வளோ நேரம் அறிந்தோம். இந்த புறம் பேசுவதற்கு அல்லாஹ் வந்து ஒருத்தரை ஒருத்தரை மாற்றமா வைத்திருக்கிறாங்களா, அதுவே ஒரு இறுதியா ஒரு வசனத்தை பார்த்து நம்ம நிறைவு செய்வோம். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களையே அல்லாஹ் அழைக்கிறான். மனித குலமே, உங்களை நாம் படைத்திருக்கிறோம், ஒரு ஜோடியிலிருந்து படைத்திருக்கிறோம், ஒரு ஆண் அந்த ஆண் பெண்ணிலிருந்து உங்களை படைத்திருக்கிறோம். வஜஅல்நாக்கும் சுஉபன் வகபாயில லிதஅரஃபு, ஏனென்றால் நீங்கள் ஒருத்தரை ஒருத்தரை அறிந்து கொள்வதற்காக உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம், கிளைகளாகவும் கோத்திரமாகவும் ஆக்கியிருக்கோம். ஒருத்தர் ஒருத்தரை நான் தான் பிரிச்சு ஆக்கியிருக்கேன். கருப்பு, சிவப்பு, பல மொழி பேசுறவன், இதெல்லாம் நான் தான் பர்பஸாக ஆக்கியிருக்கிறேன். நான் ஆக்கின ஒன்னை நீ எப்படி கேவலப்படுத்துவ, நீ எப்படி அசிங்கப்படுத்துவ, நீ எப்படி புறம் பேசுவ, அந்த இது உனக்கு எப்படி கொடுக்கப்படாதான் அல்லாஹ் வந்து அதை கண்டிக்கிறான். இன்னொரு இடத்துல எப்படி கண்டிக்கிறான் தெரியுமா? மாற்று சமுதாயமா இருந்தால் நீங்க அதுக்கு போகக்கூடாதுங்கிறான். இந்த 49வது சூறால 11ல இருந்து ஆரம்பிச்சா சில சமுதாயத்தை சொல்லுவான். இன்னொரு சமுதாயத்துல உங்களை விட நற்செயல் இருக்கும், அவர்களை நீ கேலி செய்யக்கூடாது அப்படிங்கிற வசனமும் இருக்குது. இந்த யா யூகன்னாசுங்கிறதுல எல்லாரும் உள்ள வந்துட்டாங்கன்னா டோட்டலா மனித இனத்தை எல்லாம் சொல்லி போட்டான். அப்ப எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. அடுத்த வேளை நம்ம மூமின்களுக்கு மூமின் சட்டம் ஒண்ணு தனி, மனிதனையே கூப்பிட்டாலா சொல்லி போட்டான். உனக்கு என்ன வேலை? இன்னொரு சமுதாயத்துல கூட உங்களுக்கு சில பேர்கிட்ட நல்ல செயல் இருக்கத்தானே செய்யும், அங்கே என்ன நீ போய் கேலி பண்ற? கொள்கைகளை சொல்லலாம், கொள்கைகள் நீங்க செய்யறது அப்படின்னு சொல்லி விலக்கி பேசலாம், அறிவுபூர்வமா பேசலாம். கேலி கிண்டல் கேவலப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? இவன் அந்த ஜாதிக்காரன் அப்படி அது கூட பேசக்கூடாது. அவன் தான் அப்படிப்பட்டவன் தான் பேசக்கூடாதுங்கிறான. இன்னொரு சமுதாயத்தை கேலி செய்வதற்கு ஒண்ணு உங்களுக்கு என்ன இல்லை, அனுமதி கிடையாது. உங்களை விட அவங்கள்ட்ட சில சிறப்புகள் இருக்கும், கேலி செய்யற விஷயத்துல உங்களுக்கு அனுமதி இல்லைங்கிறதும் இந்த சூறால 49வது சூறால குஜராத்ல வரும். அப்ப இதுல என்னன்னா, ஒருத்தரை ஒருத்தரை உங்களுக்கு கிளைகளாகவும் கோத்திரமாகவும் ஆக்கியிருக்கும். ஏனென்றால் அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களை யார் இரையச்சம் உடையவர் என்பதை பார்க்கத்தான். இதுல இரையச்சம் எங்க இருக்கு? இரையச்சத்தை தான் பார்க்கணும். யாருக்கு இரையச்சம் இருக்கு? நான் அல்லாவுக்காக நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், கேலி பண்ண மாட்டேன், அடுத்தவரை நோகடிக்க மாட்டேன் என்று இரையச்சம். உங்களில் யார் இதில் சிறந்தவர்கள் என்றால் அத்துக்காக்கும், அல்லாவை அஞ்சக்கூடியவர். இன்னல்லாக அலீமுன் ஹபீர், அல்லாஹ் நுட்பமான அறிவுள்ளவனாகவும் பெரியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் அந்த வசனத்துல முடிக்கிறான். 49 சூறால வருஷம் போல வந்துடும். இந்த செய்தி தான் வரும். அடுத்தடுத்த 5 வசனங்கள்ல பெருசா வரும்.
அப்ப அடுத்தவர்களுடைய அந்த பத்னாம் நாசம் பண்ணக்கூடிய செயல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவே அல்லாஹ் வந்து வரையறை தந்திருக்கான், அதற்கு உட்பட்டு தான் பேசணும். அப்ப வரம்பு மீறி அடுத்தவர்களை கேலி பண்ணி நையாண்டி பண்றதுல ஒரு மூமின் கட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மூமின் என்ற இஹ்வான் உள்ள இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, ரெண்டு இது பிரிச்சு சொல்லப்படுது. நம்ம விஷயத்துல இன்னும் கடுமையா சொல்லப்படுது, தேவையில்லாதது என்று. ஏன்னா நீ மூமினா ஆயிட்டல்ல, மூமினா வந்து அல்லாஹ்க்கு அஞ்சக்கூடியவனை தானே உள்ள வந்திருக்க, உனக்கு ஏன் இந்த வேலை, உன்ன மாதிரி தானே உன் சகோதரன் வந்திருக்கான், அது கூடுதலா இருக்கும். அப்ப வெளியையும் அல்லாஹ் ரெண்டையும் என்ன செய்யறான், பிரிச்சு சொல்லிட்டான். வேலையும் உனக்கு அந்த வேலை இல்லை, கேலி நையாண்டிக்கு வேலை இல்லை. ஏன்னா அவனையும் நான் தானே உடைச்சேன், எல்லாரும் ஒரு ஜோடியில இருந்து தானே வந்திருக்காங்க. அவன் தனியா ஒரு இடத்துல இருந்து நம்மள ஒரு தனியா ஒரு இடத்துல இருந்துமா வந்திருக்கோம். நம்ம கொள்கையா பிரிந்து வந்திருக்கிறோம், ஒரு இறைவன் சொல்லி இன்னொரு நம்பிக்கையில இருப்போம். அதனால என்ன செஞ்சிடக்கூடாது, மட்டப்படுத்தக்கூடாது, சத்தியத்தை எடுத்து சொல்லணும். அப்ப இந்த மாதிரி மான மரியாதையில் நம் கவனமாக இருக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய மக்களாகவும் நம்மளுடைய நன்மையை என்ன செஞ்சிடக்கூடாது, லாஸ் பண்ணிடக்கூடாது. நன்மையை எப்படி சம்பாதிச்சு பத்திரமா வச்சுக்கிறணும். இன்னொரு வழியில இது பண்ணிட்டேன்னா நல்ல நன்மையை சம்பாதிக்கிறோம், ஒரு 1 லட்ச ரூபாய் வாங்கி ஏமாத்திட்டு ஓடிட்டேன்னா நன்மை வேஸ்ட்ல அது. அவன் ஒரு பக்கம் உலகத்துல பிடிச்சா பிடிப்பான், இல்லைன்னா மறுமையில மொத்த நன்மை உங்களுக்கு வந்துடும். அந்த உங்களுடைய நன்மை எல்லாம் சேர்ந்திருப்பீர், அதெல்லாம் அவருக்கு போயிடும். அப்ப அதை பாதுகாக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தானா.